அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரு புது சாப்டர் இல்லையா, அடுத்த சாப்டர், அடுத்த அலகு நம்ம எட்டு, அதாவது வங்கி சரிக்கட்டும் பட்டியல் என்றால் என்ன, அதில் எப்படி கணக்கு போடுறதுங்கிறத விளக்கமாக நான் சொல்கிறேன். நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இந்த விளக்கத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கணக்கு ரொம்ப ஈஸியான கணக்கு, ரொம்ப ரொம்ப ஈஸியான கணக்கு. நான் உங்களுக்கு எளிமையாக சொல்லித்தரேன், நல்லா புரிகிற மாதிரி கவனிச்சுட்டே வாங்க. இதை பற்றினா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லைக் போடுங்க, அதை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் பட்டனே அழுத்திடுங்க. ஏன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், அதை வச்சு இந்த கணக்கெலாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வங்கி சரிக்கட்டும் பட்டியல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், வங்கி ஏட்டையும் ரொக்க ஏட்டையும் நாம் பார்க்கும்போது ரெண்டு இருப்பும் வேறுபடும். ரொக்க ஏட்டை யார் எழுதுகிறா, வங்கி ஏட்டை யார் எழுதுகிறா? நல்லா உங்களுக்கு தெரியும். ரொக்க ஏடு என்பது வாடிக்கையாளர், நாமன்னு வச்சுங்க, நாம தான் வாடிக்கையாளர். நாம் எழுதுகிறோம் ரொக்க ஏட்டில். ரொக்க ஏட்டில் வங்கி பற்றி இல்லையா, நம்ம முப்பத்தி ரொக்க ஏடு போட்டிருக்கோம் இல்லையா, அதில் பாருங்கள் ரொக்கமாக இருக்கும், தள்ளுபடி இருக்கும், வங்கி இருக்கும். இதுதான் ரொக்க ஏடு. அடுத்தது வங்கி ஏடுன்னு ஒன்று இருக்கும், அல்லது வங்கி அறிக்கை, அல்லது தமிழில் சொல்லப்போனால் செல்லேடு, ஆங்கிலத்தில் சொன்னீங்கன்னா பாஸ்புக்குன்னு பேர். நீங்கள் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண உடனே பேங்க்கில் நமக்கு ஒரு பாஸ்புக் போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு ஏன் பாஸ்புக்குன்னு பேர் வந்துச்சு? இப்போ நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க, டென்த்துலேருந்து லெவன்த்து பாஸ் பண்ணிட்டீங்க, லெவன்த்துலேருந்து எங்கே பாஸ் பண்ணீங்க, டுவெல்த்து பாஸ் பண்ணீங்க. அப்போது அதே மாதிரி அதுக்கு ஏன் பாஸ்புக்குன்னு பேர் வந்துச்சுன்னா, அந்த பாஸ்புக்கு யார்கிட்ட இருக்குன்னு சொன்னால் வங்கி தான் இருக்கும். ஆனால் எழுதுறது வங்கியாக இருக்கும், உங்கள் கையில் இருந்துடும் இல்லையா, நம்ம கையில் வந்துடும். நம்ம தான் வாடிக்கையாளர், நம்ம கையில் வந்துடும். நம்ம எவ்வளோ பேங்கில் அக்கௌண்ட் இருக்குது, எவ்வளோ நமக்கு அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கலாமே தவிர நம்ம அதில் எழுத முடியாது. அப்போ திருப்பி நம்ம பேங்கில் போய் டெபாசிட் பண்ணும்போது அல்லது பணம் எடுக்கும்போது என்ன செய்கிறோம், அந்த பாஸ்புக் கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்றோம். திருப்பி அவங்க அதில் பணத்தை எழுதி கொடுத்துருவாங்க இல்லையா, எவ்வளோ எடுத்தோம் எவ்வளோ நம்ம போட்டோங்கிறத எழுதி நம்ம கையிலேயே கொடுத்துருவாங்க. இப்போ நம்மகிட்ட இருந்து பேங்க் போகுது, பேங்க்லேருந்து திருப்பி நம்மகிட்ட வருது. அதனால தான் அது மாறி மாறி போகிறதுனால தான் அதுக்கு பேர் செல்லேடு. எங்கேருந்து வாடிக்கையாளர் வங்கியிடமும் வங்கியிடமிருந்து வாடிக்கையாளரும் மாறி மாறி செல்றதுனால அதுக்கு பேர் செல்லேடுன்னு பேர். தமிழில் செல்லேடு, இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா அதுதான் பாஸ்புக்கு. இப்போது இந்த பாஸ்புக்கில் இருக்கிற அமௌண்ட்டுக்கும் நாம் எழுதுகிற ரொக்க ஏட்டு இருப்புக்கும் சில வேறுபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். எதனால் ஏற்படுதுன்னு சொன்னால் அந்த காரணத்தையும் பார்த்துக்கலாம். அதை எப்படி சரி கட்டுறதுன்னு நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போது ரெண்டு ஏட்டை யார் எழுதுறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ரொக்க ஏட்டை எழுதுறது வாடிக்கையாளர், வங்கி ஏட்டை எழுதுறது வங்கி இல்லையா, பேங்க் தான் எழுதுறாங்க. ரெண்டுக்குள்ள வேறுபாடு. இப்போ நான் புக்கில் உள்ள வேறுபாடுலாம் இப்போ சொல்ல போகிறதில்ல, ஜென்ரலாக உங்களுக்கு புரிகிற மாதிரி வேறுபாடுகளை சொல்லிட்டு வரேன், நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க. எப்பொழுதுமே ரொக்க ஏட்டு இருப்பும் வங்கி ஏட்டில் இருப்பும் சமமாக தான் இருக்கணும். ரொக்க ஏட்டில் நாம் எழுதுகிறோம், வங்கி ஏட்டை அவங்க எழுதுகிறாங்க இல்லையா. அப்போ நம்ம பேங்கில் வண்டி பணம் போடுறோன்னா ஒரு ஐயாயிரரூவா போட்டோம்னு சொன்னால் பேங்கில் ஐயாயிரரூவா இருக்கணும், நம்ம ரொக்க ஏட்டில் ஐயாயிரரூவா வங்கியில் இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுருப்போம் இல்லையா? அப்போ ரெண்டு இருப்புமே சமமாக தான் இருக்கணும். ஆனால் சில காரணத்தினால வேறுபடும். இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். என்ன பண்ணுறாங்கன்னா, காசோலை கொடுக்குறீங்க, யாருக்காவது செக் எழுதி கொடுத்துட்றீங்க. நீங்கள் உங்கள்கிட்ட தான் பணம் கேட்குறாரு ஒருத்தர், அவருக்கு என்ன பண்ணுறீங்க, செக் எழுதி கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்க, ரொக்க ஏட்டில் செக்கு கொடுத்தோம்னாலே நம்ம பணத்தை குறைச்சிருப்போம், ரொக்க ஏட்டில் நம்ம குறைச்சிருவோம் இல்லையா? அந்த செக்கை வாங்கிட்டு போகிறார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாருன்னா நேரடியாக பேங்க்கு போகாமல் செக்கை தொலைச்சிடுறாரு. அப்போ என்ன ஆகும், பணம் வங்கியிலேருந்து எடுக்க முடியல, அவருக்கு வங்கி வந்து பணம் கொடுக்கல. இப்போ நாம் என்ன பண்ணிட்டோம், செக்கு எழுதி கொடுத்த உடனே நமக்கு ரொக்க ஏட்டில் குறைச்சிட்டோம். இப்போ வங்கி ஏட்டில் எப்படி இருக்கும், இருப்பு அதிகமாக இருக்கும். அப்போ ரெண்டு இருப்பும் வேறுபடுது பாருங்கள். ரொக்க ஏட்டு இருப்பும் வங்கி ஏட்டு இருப்பும் வேறுபடுறதுக்கான காரணம், நம்ம விடுத்த காசோலை யாருக்காவது கொடுத்த காசோலை அவர் வங்கிக்கு போய் சேரல, அதனால வங்கி பணமும் செலுத்தலை. இப்போ ரெண்டு ஏட்டு இருப்பும் வேறுபட்டு இருக்கும். இன்னொன்று பாருங்கள், காசோலை கொண்டு போய் டெபாசிட் பண்ணுறோம் வைப்பு, நமக்கு யாராவது செக் செக் கொடுத்துருப்பாங்க இல்லையா, நமக்கு பணம் தர வேண்டிய செக் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம என்ன பண்ணுறோம், பேங்கில் கொண்டு போடுறோம். அப்போ ரொக்கேட்டில் என்ன பண்ணியிருப்போம், பேங்கில் கொண்டு டெபாசிட் பண்ணோன்னே ரொக்கேட்டில் பணத்தை அதிகரிச்சிருப்போம். ஓகே, பேங்கில் நமக்கு ரெண்டாயிரரூவா அதிகமாகுது, செக்கை கொண்டு வசூலுக்காக போடுறோம், நம்ம வசூல் பண்ணி நம்ம அக்கௌண்ட்டில் போடுங்கன்னு சொல்லிட்டு காசோலை கொண்டு கொடுத்துட்றோம் பேங்கில். அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த காசோலையை வசூல் பண்ணலை. இப்போ எப்படி இருக்கும் பாருங்கள், ரொக்க ஏட்டில் நமக்கு இருப்பு அதிகமாக காட்டும், வங்கி ஏட்டில் குறைச்சி காட்டும். இப்போ ரெண்டு வேறுபாடு தெரிஞ்சு. இன்னொன்று பாருங்கள், நமக்காக வங்கி என்ன பண்ணுச்சுன்னா மாதம் மாதம் வாடகை செலுத்தும். நாம் என்ன பண்ணுறோம், யாருக்காவது இப்போ நம்ம வாடகை இல்லையா, வீட்டில் குடியிருக்கிறோன்னா அந்த வாடகையை வங்கியை கொடுக்க சொல்லிடுவோம். வங்கி மாதம் மாதம் கொடுத்துருவோம். அப்போ கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, அங்கே குறைச்சிடுவாங்க. நமக்கு இது தெரியாது. அப்போ ரொக்க ஏட்டில் இருப்பு அதிகமாக இருக்கும், வங்கி ஏட்டு இருப்பு குறைவாக இருக்கும். வேறுபடுது பாருங்கள். அதே நமக்கு ஒருத்தர் பணம் தரணும், அவர் நம்மக்கிட்ட கொடுக்காம என்ன பண்ணுறாருன்னா நம்ம அக்கௌண்ட்டை போய் நேரடியாக பேங்கில் கட்டிட்டு போயிடுறாரு. இது நமக்கு தெரியாது. பாஸ்புக்கை வாங்கி நம்ம பார்த்தா தான் தெரியும். பாஸ்புக் கொண்டு கொடுத்து என்ட்ரி போட்டால் தான் நமக்கு தெரியும். அப்போ அவர் நேரடியாக கொண்டு பணத்தை கட்டும்போது வங்கி ஏட்டில் வங்கியில் இருப்பு அதிகமாக இருக்கும், நம்ம ரொக்க ஏட்டில் நமக்கு தெரியாதனால குறைச்சலாக இருக்கும். இப்போ இதனால் வேறுபடுது இல்லையா? இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. புக்கில் உள்ள காரணத்தை விளக்கம் சொல்கிறேன் பார்த்துங்க. உங்கள் புக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கால இடைவெளி வேறுபாடு. அதில் ஆ விடுத்த காசோலை வங்கியில் செலுத்துகைக்கு முன்னிலைப்படுத்தாதது. அது என்ன விடுத்த காசோலைன்னா, நம்ம யாருக்காவது செக் எழுதி கொடுக்குறது தான் விடுத்த காசோலை அப்படின்னு பேர். நம்மகிட்ட காசோலை வாங்கிட்டு போனவர் வங்கியில் செலுத்துகைக்கு முன்னிலைப்படுத்தவில்லை, பேங்கில் கொண்டு போய் கொடுக்கல அவர். அப்போ என்ன ஆயிடுன்னு சொன்னால், காசோலை நம்ம யாருக்காவது கொடுக்க கொடுக்க ரொக்க ஏட்டு இருப்பை குறைச்சிக்கிட்டே இருப்போம்.
அவர் போய் பேங்கில் அந்த செக்கை கொடுத்துட்டு பணம் வாங்கினா தான் வங்கிலையும் குறைப்பாங்க. இப்போ ஒரு முன்னிலைப்படுத்தலை. அப்போ என்ன ஆயிருக்குன்னு சொன்னால் ரொக்க ஏட்டில் இருப்பு குறைச்சிருக்கும், வங்கி ஏட்டில் இருப்பு அதிகமாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், வங்கியில் வைப்பு செய்த காசோலை வசூலித்து வர வைக்கப்படாதது. அதாவது அதாவது என்னென்னு சொன்னால் நமக்கு பணம் தர வேண்டியவர் அவர் செக் எழுதி நம்ம கையில் கொடுத்துட்றாரு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், செக்கை கொண்டு போய் பேங்கில் கொடுத்து இதை வசூல் பண்ணி நம்ம அக்கௌண்ட்டில் போட சொல்லி பேங்கில் கொண்டு கொடுத்துருவோம். அந்த மாதிரி நமக்கு பேங்கில் கொண்டு கொடுத்த உடனே ரொக்க ஏட்டில் என்ன பண்ணியிருப்போம்னா அதிகப்படுத்திருப்போம். ஓஹோ, நம்ம டெபாசிட் பண்ணிட்டோம், செக்கை கொண்டு பேங்கில் கொடுத்துட்டோம், அவங்க பணத்தை வசூல் பண்ணி போடுவாங்கன்னு நினச்சிட்டு நம்ம ரொக்க ஏட்டில் அதிகப்படுத்திட்டோம். ஆனால் அவங்க வர வைக்கலை, எங்கே வங்கியில் வர வைக்கலை. வர வைக்க அதிகமாகும், அவங்க பற்று வச்சா குறையுதுன்னு அர்த்தம். இப்போ நமக்கு அங்கே அதிகமாகலை, நம்ம மட்டும் அதிகமாகிட்டோம். அப்போது ரெண்டும் வேறுபடுது. அடுத்தது பாருங்கள், இ வங்கி விதித்த கட்டணம், வங்கி கடன் மீது வட்டி மட்டும் மற்றும் மேல்வரி பற்று மீதான வட்டி. வங்கி விதித்த கட்டணம், அதாவது நம்ம சர்வீஸு இல்லையா, சர்வீஸ் செய்கிறதுக்காக பேங்கு சில கட்டணத்தை குறைச்சிருப்பாங்க, நம்ம அக்கௌண்ட்லேருந்து எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி வங்கி கடன் மீது வட்டி, நம்ம வங்கியில் கடன் வாங்கியிருப்போம், வட்டி நம்ம வாங்கின கடனுக்கு அவங்க வட்டி எடுத்துப்பாங்க. அப்போ நம்ம இருப்பு குறைஞ்சிட்டே இருக்கணும். எங்கள் பேங்கில் குறைஞ்சிருக்கும், நமக்கு இது தெரியாது. அப்போது ரொக்க ஏட்டில் அதிகமாகும், வங்கி ஏட்டில் குறைவாகவும் இருக்கும். இதனால் நமக்கு வேறுபடும். அடுத்தது பாருங்கள், இ வங்கி வசூல் செய்த வட்டி மற்றும் பங்காதாயம். நமக்கு வர வேண்டிய வட்டியை, நமக்கு சேர வேண்டிய பங்காதாயத்தை வங்கி வசூல் பண்ணி நம்ம அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருக்காங்க. அப்போ எப்படி இருக்கும்? வங்கி ஏட்டில் அதிகமாக இருக்கும், ரொக்க ஏட்டில் குறைவாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், ஓ காசோலை மற்றும் மாற்றுச் சீட்டுகள் மறுக்கப்படுதல். அதாவது நம்ம காசோலை கொண்டு பேங்கில் கொடுக்குறோம் இல்லையா, காசோலை மற்றும் மாற்றுச்சீட்டுகள் மறுக்கப்படுதல். இப்போ நம்ம விடுத்த காசோலையை இதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி திருப்பிடுறாங்க இல்லையா. நம்ம காசோலை யாருக்காவது கொடுத்தோம்னு சொன்னால் அந்த காசோலையை வங்கி என்ன பண்ண சொன்னால் பணம் இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க. காசோலை கொடுத்த உடனே அல்லது காசோலை விடுத்த உடனே நாம் என்ன பண்ணியிருப்போம், குறைச்சிருப்போம், ரொக்க ஏட்டில் குறைச்சிருப்போம். ஆனால் அவங்களும் அந்த காசோலை பணம் கொடுத்தா தான் குறைப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிடுறாங்க இல்லையா, அதுக்கு வசூல் ப இது பணம் இல்லைன்னு திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க வா இல்லையா. அந்த மாதிரி சூழ்நிலை மறுக்கப்படும் போது ரொக்க ஏட்டில் இருப்பு குறைவாகவும் வங்கி ஏட்டில் இருப்பு அதிகமாகவும் இருக்கும். இது வேறுபாட்டுக்கான காரணம். அடுத்தது வாடிக்கையாளர் நேரடியாக வங்கியில் பணம் செலுத்தியது. நமக்கு தர வேண்டிய ஒரு வாடிக்கையாளர் நம்ம கணக்கில் கொண்டு போய் பேங்கில் பணத்தை போட்டுடுறாரு. இப்போ என்ன ஆகுன்னு சொன்னால் வங்கி ஏட்டில் இருப்பு அதிகமாகும், ரொக்க ஏட்டில் இருப்பு குறைவாக இருக்கும். அடுத்தது வங்கி நேரடியாக மற்றவர்களுக்கு பணம் செலுத்துவது. நாம் செலுத்த வேண்டிய பணத்தை நமக்காக வங்கி செலுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ வங்கி ஏட்டில் குறைச்சிருக்கும், ரொக்க ஏட்டில் இருப்பு அதிகமாக காட்டும். அடுத்து பாருங்கள், வங்கி வசூலித்த ரசீது மீதான ரொக்கம், அதாவது நமக்கு சேர வேண்டிய ரசீது மீதான ரொக்கத்தை நமக்காக வசூல் செய்து நம்ம அக்கௌண்ட்டில் வங்கி சேர்த்து வச்சுருக்கோம். அப்போ ரொ ரொக்க ஏட்டில் இருப்பு குறைவாக இருக்கும், வங்கி ஏட்டில் இருப்பு அதிகமாக இருக்கும். புக்கில் சில விளக்கங்களை கொடுத்துருக்காங்க, அதையும் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன், அதை கவனிச்சுட்டே வாங்க. இப்போ ரொக்க ஏட்டில் இருப்பு பற்று இருப்பை காட்டும், இதுவே பாஸ்புக்கில் வரவு இருப்பை காட்டும். எப்போன்னு சொன்னால் நம்ம பணம் பேங்கில் இருந்துச்சுன்னா நம்ம ரொக்க ஏட்டில் பற்று இருப்புன்னு எழுதியிருப்போம், அவங்க பாஸ்புக்கில் வரவு இருப்புன்னு எழுதியிருப்பாங்க. இப்போ எதை கூட்டணும் எதை குறைக்கணும், எங்கே அதிகமாக இருக்குது எங்கே குறைவாக இருக்குன்னு பார்க்கணும். நம்ம ரொக்க ஏட்டை வச்சுக்கிட்டு வங்கி ஏட்டு இருப்பை கண்டுபிடிக்கணும். இதுக்கு பேர் தான் வங்கி சரிக்கட்டும் பட்டியல் அப்படின்னு பேர். இப்போ நம்ம எதை கூட்டணும் எதை குறைக்கணுங்கிறத மட்டும் நான் படிச்சுட்டு விளக்கமாக சொல்லிட்டு வரேன் பாருங்கள். ஒன்று, விடுத்த காசுல வங்கியில் முன்னிலைப்படுத்தப்படாதது. முன்னிலைப்படுத்தப்படாததுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ காசோலை விடுத்தா என்ன பண்ணியிருப்போம்? காசோலை கொடுக்க கொடுக்க, அதாவது செக்கு எழுதி கொடுக்க கொடுக்க நம்ம என்ன பண்ணியிருப்போம், ரொக்க ஏட்டில் குறைச்சிக்கிட்டே தான் இருப்போம். அந்த காசோலை கொண்டு போய் பேங்கில் கொடுத்துட்டு அவர் பணம் வாங்கினா தான் பேங்கில் குறைப்பாங்க. இப்போ முன்னிலைப்படுத்தவில்லை. இப்போ என்ன பண்ணோம், வங்கி ஏட்டு இருப்பை நம்ம கற்பனையாக பார்க்கணும். அது செல்லேட்டில் அதிகமாக இருக்கா குறைஞ்சிருக்கான்னு பார்க்கணும். செல்லேட்டில் குறைஞ்சிருந்தால் நாமளும் குறைச்சிக்கணும். அதே மாதிரி செல்லேட்டில் பாஸ்புக்கில் அதிகமானால் நாமளும் இங்கே அதிகப்படுத்திக்கணும். இப்போ பாருங்கள், அதிகமாயிருமா குறை எங்கே அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம காசோலை விடுக்கும்போது ரொக்க ஏட்டில் குறைச்சிருப்போம், ஆனால் வங்கி ஏட்டில் செல்லேட்டில் பாஸ்புக்கில் அதிகமாக காட்டுது. அதில் நம்ம கை வைக்க முடியாத மாதிரி ரொக்க ஏட்டில் மட்டும்தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ நம்ம ரொக்க ஏட்டில் அதை என்ன பண்ணணும் பாருங்கள், பாஸ்புக்கில் அதிகமாக காட்டுது இல்லையா? அப்போ ரொக்க ஏட்டில் நம்ம என்ன பண்ணணும், அதை கூட்டிக்கணும். நம்ம எதை குறைச்சோமோ திருப்பி கூட்டுனா இப்போ ரெண்டும் சமமாக இருக்கணும்னு அர்த்தம் இல்லையா? விடுத்த காசோலை வங்கியில் முன்னிலைப்படுத்தப்படவில்லை அப்படின்னு சொன்னால் ரொக்க ஏட்டில் குறைஞ்சிருக்கும், வங்கி ஏட்டில் அதிகமாக இருக்கும். வங்கி ஏட்டில் அதிகமாக இருந்தால் ரொக்க ஏட்டில் அதிகப்படுத்திக்கணும். குறைச்சதை நம்ம கூட்டிக்கிட்டோம்னா சமமாயிடும். இப்போ அதனால தான் கூட்டணும்னு சொல்கிறோம். அடுத்து ரெண்டை பாருங்கள், வாடிக்கையாளர் நேரடியாக வங்கியில் செலுத்திய காசோலை. நமக்கு பணம் தர வேண்டிய ஒரு வாடிக்கையாளர் நம்ம கணக்கில் நேரடியாக பேங்கில் போய் செக்கை கொடுத்துட்டு போயிடுறாரு. வங்கியில் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டில் பணத்தை அதிகப்படுத்தி வச்சுருப்பாங்க. இப்போ ரொக்க ஏட்டில் எப்படி இருக்கும், குறைவாக இருக்கும்.
வங்கியில் அதிகமாக இருந்துச்சுன்னா நாமளும் அங்கே அதிகப்படுத்தணும். அப்போ தான் ரெண்டும் சமமாயிடும் இல்லையா? அப்போ என்ன செய்யணும்? அதை கூட்டணும்னு அர்த்தம். அடுத்தது பாருங்கள், நேரடியாக வங்கி வசூலித்த வருமானம். அதாவது நம்ம வசூல் பண்ணாமல் நமக்கு வர வேண்டிய பணத்தை வங்கியே வசூல் பண்ணி நம்ம அக்கௌண்ட்டில் போட்டிருக்குன்னு அர்த்தம். அப்போ வங்கியில் இருப்பு அதிகமாக இருக்குமா குறைஞ்சிருக்குமா பாருங்கள். வங்கியில் அதிகமாக இருக்கும். இது நமக்கு தெரியாது. அப்போ சமப்படுத்த என்ன பண்ணணும்? நாமளும் இங்கே அதிகப்படுத்தணும். அப்போ கூட்டணும்னு அர்த்தம். புரிஞ்சுதான்னு பாருங்கள். அடுத்தது நாலு பாருங்கள். ரொக்க ஏட்டில் செய்த தவறான வரவு. ரொக்க ஏட்டில் வரவு வச்சிட்டோம். வரவு வச்சா என்ன ஆகுன்னா குறையுதுன்னு அர்த்தம். பற்று வச்சா ரொக்க ஏட்டில் பற்று வச்சா இருப்பு அதிகமாகும். அதுவே ரொக்க ஏட்டில் வரவு வச்சா குறையும். வங்கி ஏட்டில் வரவு வச்சா அதிகமாகும், வங்கி ஏட்டில் பற்று வச்சா குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தவறாக என்ன பண்ணிட்டோம்? வரவு வச்சிட்டோம். வரவு வச்சிட்டோம் குறைச்சிட்டோம்னு அர்த்தம். அப்போ வங்கி ஏட்டில் இருப்பு குறையில அப்படியே இருக்காங்க, அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த வரவு வச்சதை மீண்டும் நாம் பற்று வச்சிட்டோம்னா சரியாயிடும். அது கூட்டிக்கணும்னு அர்த்தம். கூட்டுக. ரொக்க ஏட்டில் செய்த தவறான வரவை குறைஞ்சிச்சு இல்லையா, அதை திருப்பி கூட்டிக்கணும். அடுத்தது பாருங்கள், அஞ்சு பாருங்கள். அது ரொக்க ஏட்டின் பற்று பக்கத்தில் வங்கி பத்தியில் செய்த குறைவான கூடுதல். அது கூட்டும்போது மொத்தம் கட்டும்போது வங்கி பத்தியை நம்ம குறைச்சி கூட்டிட்டோம். ரொக்க ஏட்டு இருப்பு குறைச்சி கூட்டிட்டோம். ஆனால் வங்கி ஏட்டு இருப்பு அதிகமாக இருக்கும். அப்போ வங்கி ஏட்டு இருப்பை பார்த்தா நம்ம ரொக்க ஏட்டு இருப்பு சரி கட்டணும். அங்கே அதிகமாச்சுன்னா இங்கே நாம் அதிகப்படுத்தணும். அது கூட்டுக அப்படின்னு அர்த்தம். ஆறை பாருங்கள். ரொக்க ஏட்டின் வரவு பக்கத்தில் வங்கி பத்தில் செய்த மிகையான கூடுதல். ரொக்க ஏட்டில் வரவு பண்ணுறோம்னா நம்ம குறைக்கிறோம்னு அர்த்தம் இல்லையா? ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கிறேன், ரொக்க ஏட்டில் பற்று வச்சு அதிகமாகும், வரவு வச்சா குறையும்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வரவு பக்கத்தில் அதிகமாக குறைச்சிருக்கிறோம். அப்போ குறைச்சிருக்கோன்னு அர்த்தம். இருப்பு குறைஞ்சிருக்கு. எங்கே? ரொக்க ஏட்டில் வரவு வச்சா குறையும். அப்போ வரவு வச்சுருக்கோம், குறைஞ்சி போச்சு. ஆனால் வங்கி ஏட்டில் செல்லேட்டில் அதிகமாக இருக்கும். அதனால் இங்கே என்ன பண்ணுறோம், திருப்பி நம்ம அதை கூட்டிக்கணும். அடுத்தது ஏழு பாருங்கள். வங்கி நேரடியாக வசூலித்த பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு. நமக்காக வங்கி வசூலித்து நம்ம பேரில் பணத்தை அதிகப்படுத்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ ரொக்க ஏட்டில் குறைவாக இருக்கும், வங்கி ஏட்டில் அதிகமாக இருக்கும். அப்போ வங்கி ஏட்டில் அதிகமாக இருந்துச்சுன்னா ரொக்க ஏட்டில் நம்ம அதிகப்படுத்தணும், அதாவது கூட்டுக்குன்னு அர்த்தம். எட்டு பார்த்திங்கன்னா வங்கியில் செலுத்திய காசோலை வரவு வைக்கப்படாதது. நம்ம வங்கியில் கொண்டு ஒரு காசோலை செலுத்தினா நாம் ரொக்க ஏட்டில் என்ன பண்ணியிருப்போம், பற்று வச்சு அதிகப்படுத்தியிருப்போம் இல்லையா? நம்ம பணம்னு சொல்லிட்டு வங்கியில் அதிகமாகிருக்குன்னு நினச்சி நம்ம என்ன பண்ணுறோம், பற்று வச்சுருப்போம், ரொக்க ஏட்டில் அதிகமாகிருக்குன்னு அர்த்தம். ஆனால் அவங்க வரவு வச்சா தான் சமமாகும். அவங்க வரவு வைக்கலை, பணத்தை வசூல் பண்ணணும்னு அர்த்தம். வங்கியில் செலுத்திய காசோலை வர வைக்கப்படாதது. அப்போ எங்கே அதிகமாக இருக்குது, எங்கே குறைஞ்சிருக்கு பாருங்கள். வங்கி ஏட்டில் குறைவாக இருக்கும், ரொக்க ஏட்டில் அதிகமாக இருக்கும். வங்கி ஏட்டில் குறைஞ்சா நாமளும் இங்கே குறைச்சிக்கணும். அப்போ அது கழிக்கணும்னு அர்த்தம். ஒம்பது பாருங்கள்.
நிலை அறிவுறுத்தலின்படி வங்கி செலுத்திய செலவுகள். அதாவது நாம் ஸ்டாண்டர்டாக சொல்லிட்டோம். என்ன சொல்லிட்டோன்னா, மாதம் மாதம் நான் செலுத்த வேண்டிய வாடகையை நீங்கள் செலுத்துங்கன்னு சொல்லிட்டோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, வங்கி இல்லையா நிலை அறிவுறுத்தலின்படி வங்கி செலுத்திய செலவுகள் நமக்காக செலவு பண்ணியிருக்காங்க, அங்கே குறைச்சிட்டாங்கன்னு அர்த்தம். நம்ம பணத்தை குறைச்சிருக்காங்க வங்கியில். ரொக்க ஏட்டில் எப்படி இருக்கும்? அப்போ நம்ம ஏட்டில் எப்படி இருக்கும்? அதிகமாக இருக்கும். அப்போ வங்கி ஏட்டில் குறைஞ்சிருந்தா நாமளும் குறைக்கணும், அதாவது கழிக்க. அடுத்தது பத்து பாருங்க. வங்கி பற்று வைத்த வங்கி கட்டணம். வங்கியில் பற்று வச்சாங்கன்னா குறைக்கிறாங்கன்னு அர்த்தம். அதே வங்கியில் வரவு வச்சாங்கன்னா அதிகப்படுத்துகிறாங்கன்னு அர்த்தம். இப்போ நமக்காக பற்று வச்சுருக்காங்கன்னா குறைச்சிருக்காங்க, நமக்கு இது தெரியாது. அப்போ ரொக்க ஏட்டில் இருப்பு அதிகமாக இருக்கும், வங்கி ஏட்டு இருப்பு குறைவாக இருக்கும். அங்கே குறைஞ்சிருந்ததுன்னா ரொக்க ஏட்லேயும் குறைக்கணும், அதாவது கழிக்கணும்னு எழுதணும். அடுத்தது பாருங்கள், வங்கி பற்று வைத்த பாதுகாப்பு பெட்டக வாடகை. அதாவது வங்கியில் பற்று வைக்கிறாங்கன்னு அர்த்தம், குறைக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ அங்கே குறைச்சிட்டாங்க, ரொக்க ஏட்டில் குறைக்கல. அப்போ என்ன பண்ணணும்? ரொக்க ஏட்லேயும் குறைக்கணும், அதனால் கழிக்கணும்னு அர்த்தம். அடுத்தது பன்னெண்டு பாருங்கள். ரொக்க ஏட்டில் மேற்கொள்ளப்பட்ட தவறான பற்று. ரொக்க ஏட்டில் பற்று வச்சாலே அதிகமாகுதுன்னு அர்த்தம் இருப்பு இல்லையா? தவறாக பற்று வச்சுட்டோம், தவறாக அதிகப்படுத்திட்டோம். ஆனால் இது வங்கி ஏட்டில் தெரியாது, வங்கியில் குறைச்சலாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ வங்கி ஏட்டில் குறைச்சிருந்துச்சுன்னா ரொக்க ஏட்டில் நம்ம என்ன பண்ணணும்? குறைக்கணும்னு அர்த்தம். இப்போ கழிக்கணும்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், பதிமூணு பாருங்கள். வங்கி அறிக்கையில் மேற்கொள்ளப்பட்ட தவறான பற்று. வங்கியில் பற்று வச்சாங்கன்னா குறைக்கிறாங்கன்னு அர்த்தம், நமக்கு தெரியாது. ரொக்க ஏட்டு இருப்பு அதிகமாக இருக்கும், வங்கி ஏட்டில் குறைச்சிட்டாங்க, பற்று வச்சா குறைக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ நாமளும் ரொக்க ஏட்லேயும் குறைக்கணும், அதாவது கழிக்கணும்னு அர்த்தம். அடுத்தது பாருங்கள், ரொக்க ஏட்டின் பற்று பக்கத்தில் வங்கி பத்தியில் செய்த மிகை கூடுதல். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, பற்று வச்சுட்டாங்க. ரொக்க ஏட்டில் பற்று வச்சாங்கன்னு அர்த்தம் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். ரொக்க ஏட்டில் தவறுதலாக நம்ம அதிகமாகப்படுத்திட்டோம். வங்கி ஏட்டில் பார்த்தீங்கன்னா பாஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா குறைச்சலாக இருக்கும். அப்போ அங்கே குறைஞ்சிருந்தால் நாமளும் இங்கே குறைக்கணும், அதாவது கழிக்கணும்னு அர்த்தம். அடுத்தது பாருங்கள், தேதி பதினஞ்சு பாருங்கள். ரொக்க ஏட்டின் வரவு பக்கத்தில் வங்கி பத்தியில் செய்த குறைவான கூடுதல். நம்ம குறைச்சி எழுதியிருக்கிறோம் இல்லையா? கூடுதலை குறைச்சிட்டோம், அது மொத்தத்தை குறைச்சிட்டோம். அப்போ வங்கி ஏட்டில் எப்படி இருக்குன்னு சொன்னால் நமக்கு இங்கே அதிகமாக காட்டும், வங்கி ஏட்டில் குறைச்சலாக காட்டும் இல்லையா? அதனால் இதை நம்ம கழிக்கணும். அடுத்தது பாருங்கள், பதினாறு, வங்கி மேல்வரி பற்று மீதான வட்டி. மேல்வரி பற்று என்பது நம்ம கடன் வாங்கியிருக்கோம்னு அர்த்தம். கடன் வாங்கினதுக்கு வட்டி போடுறாங்க, அப்போ நம்ம பணத்தை குறைக்கிறாங்கன்னு அர்த்தம். வங்கியில் குறைச்சா நாமளும் இங்கே குறைக்கணும், அதாவது கழிக்கணும்னு அர்த்தம். இதை வச்சு நம்ம ஒவ்வொரு கணக்காக பார்க்கலாம். இந்த விளக்கத்தை ஒரு தரம் திருப்பி திருப்பி கேளுங்க மாணவர்களே. நம்ம அடுத்த வீடியோவில் கணக்கு ப ஒவ்வொரு கணக்காக போட்டு பார்க்கலாம். கணக்கு போடும்போது இன்னும் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இதை மீண்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.